Welcome Sri's Vlog Channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூக்கிரட்டை கீரை. இதை வந்தீங்கன்னா மூக்கிரட்டை கீரைன்னு சொல்லுவாங்க, இல்லைனா வந்து சாரண கீரைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா எதுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்னிக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரை பார்த்தீங்கன்னா இங்கே வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்டீங்கன்னா நமக்கு கிட்னியில் வந்து எந்த ஃபால்ட்டும் வராது. ஸ்டோனு இல்லை கிட்னி வந்து அஃபெக்ட் ஆகுது இந்த மாதிரிலாம் வரவே வராது. அதே மாதிரி இந்த கீரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தானாக தான் வரும். மாட்டு சாணம் உரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும்தான் இருக்கும் இந்த கீரை. மற்ற இடத்துல வந்து நம்ம வச்சா கூட இந்த கீரை வராது. ஸோ தானாக தான் வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டு சாணம் உரம் போடுறதுனால ஒவ்வொரு இதுலேயும் அதுவே தானாக வந்து பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேல்னு பாருங்கள். இந்த கீரை பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட்டு பண்ணலாம், பொரியல் பண்ணலாம், கடையலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. ஒரு ஷேப்பு பாருங்கள், அந்த கிட்னி ஷேப்பில் தான் இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஒயிட் கலர் பூ பூக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்கள் ஒரு மாதிரி பிங்க் கலரில் இருக்குது பார்த்தீங்களா அந்த தண்டே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். இதுலேயும் பூ பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் தான் பூக்கும். பாருங்கள் எவ்வளோ கீரை. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய மிக்சிங் இருக்குது. இது வந்து குப்பைக்கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ரோட்டோரத்துலலாம் நிறைய இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தானாக வரும். வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம அரைக்கீரை வகையை சேர்ந்தது, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுலேயே பாருங்கள் பருப்பு கீரை, புதினா இந்த மாதிரிலாம் மிக்சிங் வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன த்ரோ பேக்கில் நீங்கள் ஒரு மாட்டு சாணம் போட்டிங்கன்னா, அதாவது மாட்டு உரத்தை போட்டிங்கனாலே பாருங்கள் ஆட்டோமேட்டிக்காக கீரை நல்லா வந்திருக்கு. ஸோ டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டும் கலந்துருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா சிகப்பு சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் கலர், அதுவும் அந்த பச்சை கலர் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து நமக்கு கலந்துருக்கு. ஸோ பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கீரை. இந்த மாதிரி கீரைலாம் கிடைச்சா கண்டிப்பாக விடாதீங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதாவது நமக்கு கிடைக்கலனாலும் நம்ம குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், எந்த கெமிக்கலுமே போடல. நம்ம அந்த மாட்டு சாணம் உரத்தோடு வந்தது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கீரை பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். இது நீங்கள் ஒன்றும் இல்லை, ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலே இந்த கீரை எதுக்கு, எந்த பர்பஸ்க்கு நமக்கு யூஸ் ஆகுதுன்றதெல்லாம் காமிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கீரைங்கள்லாம் அப்படி இப்படி நமக்கு நிறைய இதில் மிக்சிங் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ ரொம்ப டேஸ்டியான ஒரு கீரை, ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு அறுவடையில் பார்க்கலாம். Okay, bye friends.